வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புலிகளின் சர்வதேச வலையமைப்பை அழித்தவன் நானே, பிரித்தானியாவால் தடை விதிக்கப்பட்ட கடற்படை தளபதி வெளியிட்ட அவசர அறிவிப்பு. இலங்கை இராணுவத்துக்கு ஒரு நீதி, இஸ்ரேல் இராணுவத்துக்கு இன்னொரு நீதியா என கேள்வி. நாமலின் சர்ச்சைக்குரிய வழக்கு திடீரென அடுத்தடுத்து விலகிய நீதிபதிகள். போலீஸ் அதிகாரிகளின் பின்னணியில் பாதாள குழுக்கள், அமைச்சர் அதிரடி தகவல். அனுர அரசுக்கு மற்றுமொரு பேரிடி, பதவி விலகிய முக்கிய அதிகாரி. போரை நடத்தியது நான், எதற்கு அவர்களுக்கு தடை விதித்தீர்கள், ஆவேசமடைந்த மஹிந்த. பூமிக்கு அடியில் ஏவுகணை நகரம், ஈரான் வெளியிட்ட காணொலியால் பரபரப்பு.
உள்நாட்டு செய்திகள்.
பிரித்தானிய அரசாங்கத்தால் சமீபத்தில் தடை விதிக்கப்பட்டவரான முன்னாள் கடற்படை தளபதி கடற்படை அட்மிரல் வசந்த கர்ணகொட அந்த தடைகள் தொடர்பில் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். இந்த தடைகள் நீதி பற்றியவை அல்ல, ஆனால் சர்வதேச அரசியல் சூழ்ச்சியின் நேரடி விளைவாகும். இலங்கை கடற்படை தளபதியாக நான் ஆற்றிய பங்கை நினைத்து பெருமை கொள்கிறேன். விடுதலை புலிகளின் சர்வதேச விநியோக பாதைகள் அழிக்கப்படுவதை உறுதி செய்தேன். ஆயுதங்கள், வெடிமருந்துகள் மற்றும் வெளிப்புற ஆதரவு இல்லாமல் அவர்கள் தொடர்ந்து போராடும் திறன் கணிசமாக பலவீனமடைந்தது. இராணுவம் மற்றும் விமானப்படையுடன் இணைந்து கடற்படையின் தீர்க்கமான நடவடிக்கைகள் இறுதியில் பயங்கரவாதத்தை தோற்கடித்து இலங்கையில் அமைதியை மீட்டெடுக்க வழிவகுத்தன. இந்த தடைகள் எந்தவொரு வெளிப்படையான விசாரணை அல்லது சட்ட நடவடிக்கைகளின் அடிப்படையில் இல்லை. மாறாக இலங்கையின் இராணுவ வெற்றியில் முக்கிய பங்கு வகித்தவர்களை குறிவைத்து சர்வதேச அழுத்தத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பயன்பாட்டை அவை பிரதிபலிக்கின்றன. இப்போது கட்டுப்பாடுகளை விதிக்கும் அதே வெளிநாட்டு நிறுவனங்கள் இலங்கை பயங்கரவாதிகளால் முற்றுகையிடப்பட்ட போது எதுவும் செய்யவில்லை. அவர்கள் விடுதலை புலிகளால் செய்யப்பட்ட அட்டூழியங்களை புறக்கணித்தனர். ஆனால் இப்போது ஆயிரக்கணக்கான அப்பாவி உயிர்களை கொன்ற போரை முடிவுக்கு கொண்டு வர தங்கள் உயிரை பணயம் வைத்தவர்களிடமிருந்து பொறுப்பு கூறலை கோருகின்றனர். எந்த வெளிநாட்டு அரசாங்கமோ, எந்த அரசியல் நோக்கத்துடன் கூடிய தடையோ, எந்த உள்நாட்டு துரோகமோ இந்த நாட்டின் வலிமையின் மீதான எனது அசைக்க முடியாத நம்பிக்கையை மாற்ற முடியாது. இலங்கை மக்களுக்கு உண்மை தெரியும். அவர்கள் போரின் போது வாழ்ந்தார்கள், தியாகங்களை கண்டார்கள். தேவைப்படும் நேரத்தில் நாட்டிற்காக யார் உண்மையிலேயே நின்றார்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். இந்த தடைகள் எனது மரபையோ அல்லது இந்த நாட்டை உண்மையாக பாதுகாத்தவர்களின் மரபையோ வரையறுக்காது.
இலங்கை இதற்கு முன்பு மிகப்பெரிய சவால்களை வென்றுள்ளது. மீண்டும் அதை செய்வோம். ஒரு தேசமாக நம்மை பலவீனப்படுத்த முயலும் வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு சக்திகள் அனைத்திற்கும் எதிராக நாம் விழிப்புடனும் ஒற்றுமையுடனும் உறுதியுடனும் இருக்க வேண்டும். இலங்கையில் இடம்பெற்ற முப்பது ஆண்டுகால கொடூர யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்த முன்னாள் படை வீரர்களுக்கு எதிராக பிரித்தானியா தடை விதித்துள்ளது. ஆனால் அப்பாவி பலஸ்தீனியர்களை கொன்று குவிக்கும் இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஆதரவளித்து வருகிறது. அவ்வாறெனில் இலங்கை இராணுவத்துக்கு ஒரு நீதி, இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஒரு நீதியா என்று முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன கேள்வி எழுப்பினார். களுத்துறையில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர்,
ඔව්, ලංකාවේ ඇත්තටම තිස් අවුරුදු කුරිරු යුද්ධය අවසන් කරපු අපේ ශවේන්ද්‍ර සිල්වා, වසන්ත කරනාගොඩ, තාගේ ජගත් ජයසූරිය යන කීර්තිමත් හමුදා නායකයින්ට විරුද්ධව අද එක්සත් රාජධානිය සම්බාධක පනවලා. මං අහනවා එක්සත් ජාතිකගේ සංවිධානයෙන් දැන් මේකේ මානව අයිතිය කැඩුවා නම් ඔය රාජ්‍ය මම අහනවා බ්‍රිතාන්‍ය කොම මහා කොමසාරිස් කාර්යාලයේ කොමසාරිස්තුමාගෙනුත් මේ රටේ මේ යුද්ධයේදී මේවට විරුද්ධව සම්බාධක පනවනවා නම් අද ඔබලාගේ ඇස් දෙක පනා පිටින් ජාත්‍යන්තර මාධ්‍ය සියල්ල පෙන්වා දෙන පරිදි මේ ඊශ්‍රායලය ගිහිල්ලා ගාසාවල මිනි මරණ එක ගැන මොකද කියන්නේ? ඒ යුද හමුදා නායකයෝ ඇතුළු ඒ රාජ්‍ය නායකයින්ට විරුද්ධව ගන්න ක්‍රියාමාර්ගය මොකක්ද?
முப்பது ஆண்டுகால கொடூர யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்த முன்னாள் படை வீரர்களுக்கு எதிராக பிரித்தானியா தடை விதித்துள்ளது. இலங்கையில் மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றுள்ளதென்றால் காசாவில் உள்ள அப்பாவி மக்களை இஸ்ரேல் கொன்று குவிப்பது மனித உரிமை இல்லையா என்று பிரித்தானியாவிடம் கேட்கின்றேன். இஸ்ரேல் படை வீரர்களுக்கும் அரச தலைவர்களுக்கும் எடுக்கப் போகும் நடவடிக்கை என்ன? காசாவில் சுமார் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களில் எழுபது சதவீதமானோர் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் ஆவர். இவ்வாறு அராஜகத்தில் ஈடுபடும் இஸ்ரேல் இராணுவத்துக்காக பிரித்தானியா ஒரு பில்லியனுக்கும் அதிக உதவிகளை வழங்கி இருக்கிறது. தமது நாடு பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ள நிலையில் மக்களுக்கு நிவாரணத்தை வழங்காது இஸ்ரேல் இராணுவத்துக்கு உதவி கொண்டிருக்கும் பிரித்தானியாவே இவ்வாறு எமது படையினருக்கு எதிராக தடை விதித்துள்ளது. சிறுவர்களையும் பெண்களையும் கொன்று குவிக்கும் இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிராக விதிக்கப்படாத தடை எதற்காக இலங்கை இராணுவத்துக்கு மாத்திரம் விதிக்கப்பட வேண்டும்? பக்க சார்பாக செயற்படும் பிரித்தானியாவின் செயற்பாட்டை கடுமையாக கண்டிக்கின்றோம் என்றார்.
சர்ச்சைக்குரிய கிரீஸ் திட்டம் தொடர்பாக இலங்கை பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட பண மோசடி வழக்கை விசாரிக்க நியமிக்கப்பட்ட நீதிபதிகள் இன்று திடீரென அடுத்தடுத்து விலகியமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கிரீஸ் ஒப்பந்தம் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை விசாரித்து வரும் கொழும்பு மேல் நீதிமன்ற தலைமை நீதிபதி மஞ்சுள திலகரத்ன வழக்கில் இருந்து விலகுவதாக இன்று காலை அறிவித்தார். சனத் பாலசூரிய மற்றும் போத்தல ஜெயந்த என்ற இரண்டு நபர்கள் தனக்கு எதிராக முகநூலில் பதிவிட்ட இரண்டு பதிவுகளை தொடர்ந்து தான் இந்த வழக்கிலிருந்து விலகுவதாக அவர் குறிப்பிட்டார். அதன்படி வழக்கின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு பொருத்தமான நீதிபதியை நியமிக்க வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆதித்ய படபெந்திகேவிடம் பரிந்துரைக்கப்படும் என்று நீதிபதி மஞ்சுள திலகரத்ன கூறினார். இந்த நிலையில் நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான குறித்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்கவிடம் பரிந்துரைக்கப்பட்டு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது உயர் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்கவும் இந்த வழக்கு விசாரணையிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். அதன்படி வழக்கு பரிந்துரைக்கப்படுவதற்கு பொருத்தமான நீதிபதியை நியமிக்க மே இருபத்தோராம் திகதி கொழும்பு மேல் நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆதித்ய படபெந்திகே முன் வழக்கை மீண்டும் விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. கிரீஸ் கொடுக்கல் வாங்கல் ஊடாக எழுபது மில்லியன் ரூபாவை குற்றவியல் முறைகேடு செய்ததாக குறிப்பிட்டு தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். உவா மாகாண முதலமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் இடம்பெற்ற மூன்று ஊழல் கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டு அரச வங்கிகளிடமிருந்து இரண்டரை மில்லியன் ரூபாய் பணத்தை ஊவா மாகாண சபைக்காக பெற்றுக்கொண்டு அதனை சாமர சம்பத் தசநாயக்க அறக்கட்டளை வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்பட்டமை இந்த குற்றச்சாட்டுகளில் ஒன்றாகும். மற்றுமொரு அரச வங்கியிடமிருந்து மாகாண சபைக்காக பெற்றுக்கொண்ட ஒரு மில்லியன் ரூபாய் பணத்தை முதலமைச்சராக வங்கி கிளையிலிருந்து நேரடியாக அவர் பெற்றுக்கொண்டமை இரண்டாவது குற்றச்சாட்டாகும். மற்றுமொரு அரச வங்கியிடமிருந்து பணத்தை கோரிய போதிலும் அதனை முகாமையாளர் நிராகரித்ததன் பின்னர் மாகாண சபை நடத்தி சென்ற அனைத்து நிலையான வைப்புகளையும் அந்த வங்கியிலிருந்து மீள பெற்றுக்கொண்டமையால் இருபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் அரசாங்கத்திற்கு நட்டத்தை ஏற்படுத்தியமை மூன்றாவது குற்றச்சாட்டாகும். இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக சாமர சம்பத் தசநாயக்க இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு சென்றிருந்த நிலையில் அங்கு கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து நீதிமன்றில் சாமர சம்பத்தை ஆஜர்படுத்தியதை தொடர்ந்து பிணையில் செல்ல அனுமதித்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன்போது முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபரை ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா ஐந்து மில்லியன் பெறுமதியான இரண்டு சரீர பிணையிலும் செல்வதற்கு அனுமதி வழங்கினார். சந்தேக நபர் வெளிநாடு செல்வதற்கு தடை விதித்த நீதவான் அவரது கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார்.
தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தவிசாளர் பந்துர திலீப விதாரண தனது பதவியில் இருந்து விலகுவதாக போக்குவரத்து அமைச்சின் செயலாளரிடம் கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியின் போக்குவரத்து குழுவின் தலைவராகவும் பணியாற்றும் பந்துர திலீப விதாரண நாவல திறந்த பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராகவும் பணியாற்றி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையிலான போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சின் கீழ் வரும் நிறுவனங்களின் தவிசாளர் பதவியிலிருந்து விலகிய மூன்றாவது அதிகாரி பந்துர திலீப விதாரண ஆவார். ஏற்கனவே தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தின் தவிசாளராக பணியாற்றிய ருவான் விஜயமுனி மற்றும் தேசிய போக்குவரத்து சபையின் தவிசாளராக பணியாற்றிய ரமல் ஸ்ரீவர்தன ஆகியோர் முன்னர் பதவி விலகியிருந்தனர். இந்த நிலையில் பதவி விலகல் குறித்த காரணத்தை விசாரிக்க பந்துர திலீப விதாரணவை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட போது அவர் வேறு வேலையில் ஈடுபட்டுள்ளதாக கூறி அழைப்பை துண்டித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. விடுதலை புலிகளுடனான போரில் இலங்கையின் முன்னாள் படை தளபதி சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கருணாகொட மற்றும் முன்னாள் இராணுவ தளபதி ஜகத் ஜெயசூரிய ஆகியோருக்கு எதிராக எந்த குற்றச்சாட்டுகளும் எங்கும் நிரூபிக்கப்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இலங்கையின் முன்னாள் ஆயுதப்படை தளபதிகளுக்கு எதிராக பிரித்தானியாவிற்குள் நுழைவதற்கும் சொத்துக்களை வைத்திருப்பதற்கும் தடைகளை அந்நாட்டு அரசாங்கம் அளித்தமைக்கு பதில் அளிக்கும் வகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மஹிந்த ராஜபக்ஷ வெளியிட்ட அறிக்கையில் தொடர்புடைய குற்றச்சாட்டுகள் எங்கும் நிரூபிக்கப்படவில்லை என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இலங்கையின் அப்போதைய நிறைவேற்று ஜனாதிபதியாக இருந்த நான் தான் விடுதலை புலிகளுக்கு எதிராக போரை நடத்த முடிவு செய்தேன். இலங்கை தாக்குதலில் ஈடுபட்டிருந்த போது ராணுவம் அந்த முடிவை செயல்படுத்தியது. போரின் போது பெரிய அளவிலான மனித உரிமை மீறல்கள் நடந்ததாக பிரித்தானிய அரசாங்கத்தின் குற்றச்சாட்டுகளை நான் கடுமையாக நிராகரிக்கிறேன். நாங்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக அல்ல, விடுதலை புலிகளுக்கு எதிராக மட்டுமே போரை நடத்தினோம் என்பதை நான் வலியுறுத்துகிறேன். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறி பின்னர் ஜனநாயக அரசியலில் நுழைந்த கருணா அம்மான் என்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் மீது தடைகள் விதிக்கப்பட்டிருப்பது விடுதலை புலிகளுக்கு எதிரான தமிழர்களை தண்டிப்பதன் மூலம் விடுதலை புலிகளுக்கு ஆதரவான தமிழ் புலம்பெயர்ந்தோரை திருப்திப்படுத்த எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை என்பது தெளிவாகிறது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் அமெரிக்க எஃப் பி ஐயால் உலகின் மிகவும் ஆபத்தான பயங்கரவாத அமைப்பாக அதிகாரப்பூர்வமாக பெயரிடப்பட்ட அமைப்பை இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் இலங்கை தோற்கடித்தது. பல்வேறு தரப்பினரிடமிருந்து சட்ட ரீதியான துன்புறுத்தல்களிலிருந்து தனது ஆயுத படைகளை பாதுகாக்க பிரித்தானிய அரசாங்கம் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் சிறப்பு சட்டத்தை இயற்றியது என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே இலங்கையின் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தங்கள் கடமைகளை செய்த ஆயுத படை வீரர்களை குறிவைத்து வெளிநாட்டு அரசாங்கங்கள் மற்றும் அமைப்புகளால் நடத்தப்படும் அழுத்தங்களுக்கு எதிராக தற்போதைய அரசாங்கம் நேரடியாக நிற்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி இயக்கச்சி பகுதியில் கண்ணகி அம்மன் கோயில் சுற்றாடலில் இரவோடு இரவாக நூற்றுக்கணக்கான பனை மரங்கள் சட்டவிரோதமாக அழித்தொழிக்கப்பட்டுள்ளன. சட்டவிரோதமாக காணி ஒன்றை தமதாக்கிக் கொள்வதற்காக சில விசமிகள் பனை மரங்களை அழித்தொழிப்பதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நூற்றுக்கணக்கான பனைகள் சில நாட்களில் அழிக்கப்பட்டு குறித்த இடம் பாலைவனமாகி வருவதாக பிரதேச மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இது சம்பந்தமாக பனை அபிவிருத்தி அதிகார சபை உட்பட அதிகார மட்டங்களுக்கு முறைப்பாடு செய்தும் இதுவரை எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படாதது மிகுந்த வேதனை அளிப்பதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் குறித்த இடத்தை பார்வையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு இயக்கச்சி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் திஸ்ஸவிகாரையின் பிரச்சினையை தீர்க்க அரசாங்கம் மிகவும் நேர்மையாக செயல்பட்டு வருவதாகவும், ஆனால் சிலர் மத நல்லிணக்கத்திற்கு தீங்கு விளைவிக்க முயற்சித்து வருவதாகவும் புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் பேராசிரியர் ஹினிதும சுனில் செனவி தெரிவித்தார். நுவரெலியாவில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே இதனை தெரிவித்த அவர், யாழ்ப்பாண திஸ்ஸ விகாரை பற்றி நிறைய செய்திகள் இருந்தாலும் அந்த விகாரை தொடர்பான தகவல்களும் எங்கள் தலையீடுகளும் நீண்ட காலமாக நடந்து வருகின்றன. ஓர் அரசாங்கமாக திஸ்ஸ விகாரை தொடர்பான பிரச்சனையில் தேவையான நேர்மையான தலையீட்டை நாங்கள் எடுத்துள்ளோம். ஒரு அமைச்சகமாக இருந்தாலும் அது நாடாளுமன்றத்தில் தெளிவாக தலையிட்டு தனது கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளது. திஸ்ஸ விகாரை தொடர்பில் அப்பகுதி மக்கள் எங்களை சந்தித்தனர். அத்துடன் யாழ்ப்பாண மாவட்ட அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனும் எங்களை சந்தித்தார். அவர்களுடன் நாங்கள் சுமூகமான கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளோம். எனவே சிலர் இந்த பிரச்சனையை ஒரு பிரச்சனையாக எழுப்பி மத நல்லிணக்கத்திற்கு தீங்கு விளைவிப்பதாக தெரிகிறது. அந்த குழு மத நல்லிணக்கத்தை அழிப்பதன் மூலம் இந்த அரசாங்கத்தை பற்றி தவறான கருத்தை உருவாக்க முயற்சிக்கிறது. ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் உண்மையாகவே இந்த பிரச்சனையை தீர்க்க நாங்கள் தலையிட்டோம். முப்பது ஆண்டுகால போருக்கு பிறகு எழும் இது போன்ற பிரச்சனைகளுக்கு மிகவும் உணர்திறன் வாய்ந்த பதிலை வழங்குவது ஒரு அரசாங்கமாக நமது பொறுப்பாகும். மேலும் இந்த பிரச்சனையை நாங்கள் எவ்வாறு தீர்ப்போம் என்பதை பொறுத்திருந்து பார்க்க முழு நாட்டையும் அழைக்கிறோம் என்றார்.
நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்கள் போலீஸ் பிரிவுகளுக்குள் ஊடுருவியுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன தெரிவித்துள்ளார். சில போலீஸ் அதிகாரிகள் அந்த கும்பல்களுக்கு இரையாகிவிட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குற்றங்களை எதிர்த்து போராடுவதில் சிறந்து விளங்கிய போலீஸ் அதிகாரிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கும் நிகழ்வு நேற்று கொழும்பில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர்,
නීතිය ක්‍රියාත්මක කරේ නැත්නම් අපිට කොහොමත් සාමයක් තියෙන්නේ නැහැ. ඒ නිසායි අපිට එතන තියෙන වගකීම. මේ නීතිය ක්‍රියාත්මක වීමෙන් පමණයි අපිට සාමය ස්ථාපිත කරන්න. අද අපිට සාමය ස්ථාපිත කරන්න බැරි ප්‍රධානම හේතු දෙකක් තියෙනවා. එකක් සංවිධානාත්මක අපරාධ, ඊළඟට මත්ද්‍රව්‍ය. අපිට මේ දෙක මැඩලීමේදී අපි මුහුණ දෙන ගැටලු රාශියක් තියෙනවා. මේ සංවිධානාත්මක වූ කල්ලි අප අතරටත් රිංගලා තියෙනවා.
சட்டம் நடைமுறைப்படுத்தாவிட்டால் நமக்கு அமைதியே இருக்காது. அவைதான் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளாகும். சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் மாத்திரமே நாம் அமைதியை நிலைநாட்ட முடியும். இன்று நாம் அமைதியை நிலைநாட்ட முடியாததற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன. ஒன்று ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம், மற்றொன்று போதைப் பொருள். இந்த இரண்டையும் அடக்குவதில் நாம் எதிர்கொள்ளும் பல சிக்கல்கள் உள்ளன. இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட கும்பல்கள் நம் மத்தியிலும் ஊடுருவியுள்ளன. எங்கள் அதிகாரிகளும் அவர்களால் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இது போன்ற சம்பவங்களும் பதிவாகியுள்ளன என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வெளிநாட்டு செய்திகள்.
ஈரானில் பூமிக்கு அடியில் அமைக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய சுரங்கத்தில் நூற்றுக்கணக்கான நவீன ரக ஏவுகணைகளை ஈரான் ராணுவம் சேமித்து வைத்துள்ளது. இந்த ஏவுகணை நகரம் தொடர்பான காணொலியை ஈரான் அரசு வெளியிட்டுள்ளது. இந்த காணொலி அமெரிக்கா, இஸ்ரேல் உட்பட ஈரானின் எதிரிகளாக கருதப்படும் நாடுகளுக்கு ஈரான் அரசு வெளியிட்ட எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இதுபோன்ற ஏவுகணை நகரம் மற்றும் கடற்படை சுரங்கம் தொடர்பான காணொலியை ஈரான் வெளியிட்டிருந்தது. இந்நிலையில் ஈரான் அரசு தற்போது தங்கள் இராணுவ பலத்தை வெளிக்காட்டும் எண்பத்து ஐந்து வினாடிகள் கொண்ட காணொலியை வெளியிட்டுள்ளது. மேலும் நேற்று தொடங்கினால் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு வாரத்திற்கு ஒரு ஏவுகணை நகரை உலகிற்கு அறிமுகப்படுத்துவோம் என ஈரான் கூறியுள்ளது. மத்திய கிழக்கில் நிலவி வரும் போர் சூழலுக்கு மத்தியில் ஈரான் அரசு வெளியிட்டுள்ள காணொலி மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டில் ஏற்கனவே நிகழ்ந்துள்ள நிகழ்வுகளால் தூண்டப்பட்டு ஒரு கட்டத்தில் மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் என்று வாழும் நாஸ்ட்ரோடாமஸ் கணித்துள்ளார். பிரேசில் நாட்டவரான அதோஸ் சலோமே ஏற்கனவே உலக நாடுகளை மொத்தம் முடக்கி போட்ட கோவிட் பெருந்தொற்று குறித்தும் பிரித்தானிய ராணியார் இரண்டாம் எலிசபெத்தின் மரணம் தொடர்பிலும் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பு குறித்தும் தமது கணிப்பை வெளியிட்டு எச்சரித்திருந்தார். ஆனால் தற்போது சமீபத்திய மாதங்களில் ஒரு ஆபத்தான உலகளாவிய அரசியல் முறை வெளிப்பட்டுள்ளதாக சலோமே கருதுகிறார். முப்பத்தெட்டு வயதான சலோமே தெரிவிக்கையில், தாம் ஒரு ஆபத்தான உலகளாவிய நெருக்கடியை தற்போது உணர்வதாகவும் தென்படும் அறிகுறிகள் மீது கவனம் செலுத்துவது நம் கையில்தான் உள்ளது என்றும் எச்சரித்துள்ளார். உலகளவில் தனித்தனியாக நடந்த சில அரசியல் நகர்வுகளில் தொடர்பிருப்பதை கவனித்துள்ளதாகவும் சலோமே எச்சரித்துள்ளார். ஜனவரி மாதம் லாத்வியாவிற்கும் ஸ்வீடனுக்கும் இடையே கடலுக்கடியில் உள்ள ஃபைபர் ஆப்டிக் கேபிளில் ஏற்பட்ட சேதத்தை சுட்டிக்காட்டியுள்ள அவர், இது சதிவேலையாக இருக்கும் என ஸ்வீடன் அதிகாரிகளை விசாரணைக்கு தூண்டியதே மோதல் நெருங்கியுள்ளதன் சான்று என சலோமே தெரிவித்துள்ளார். பார்வைக்கு புலப்படாத போர் ஒன்று பால்டிக் கடலில் வெடித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள சலோமே, இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஃபைபர் ஆப்டிக் கேபிள் சேதப்படுத்தப்பட்டு அதனால் பின்லாந்து முழுவதும் தகவல் தொடர்பு அமைப்புகள் பாதிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விவகாரத்தில் ரஷ்ய எண்ணெயை ஏற்றி சென்ற கப்பல் ஒன்றை பின்லாந்து போலீசார் பறிமுதல் செய்தனர். இதுபோன்ற தாக்குதல்கள் இனி தொடரும் என குறிப்பிட்டுள்ள சலோமே, இதுவே அப்பகுதியில் பாதுகாப்பு அம்சங்களை அதிகரிக்க நேட்டோவை தூண்டியது என்பதுடன் முக்கியமான உள்கட்டமைப்பை பாதுகாக்க ஐரோப்பிய ஒன்றியம் அவசர கால நடைமுறைகளை உருவாக்க வழிவகுத்துள்ளது என்றார். பால்டிக் கடலில் ஏற்பட்டுள்ள நெருக்கடியான சூழலே இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் முக்கியமான மோதல்களுக்கு காரணமாக அமைந்தது என்கிறார் சலோமே. தென் சீன கடலில் சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான பதற்றங்கள் எதிர்காலத்தில் மேலும் அதிகரிக்கும் என்றும் சலோமே கணித்துள்ளார். பெரும் போர்கள் அனைத்தும் ஒரு சின்ன நிகழ்வுகளில் இருந்தே தொடங்கியது என்பதை வரலாறு ஏற்கனவே நமக்கு காட்டுகிறது. ஒரு படுகொலை சம்பவம் முதல் உலக போரையும் போலாந்து மீதான படையெடுப்பு இரண்டாம் உலக போரையும் தூண்டியது. பால்டிக் கடலில் ஃபைபர் ஆப்டிக் கேபிளில் ஏற்படுத்தப்பட்டுள்ள சேதம் என்பது இராணுவ தாக்குதலை போலவே பேரழிவு தரும் தாக்கங்களையும் ஏற்படுத்தும். உண்மையில் இது சதிவேலை என்றால் நேட்டோ அமைப்பின் பதில் என்னவாக இருக்கும்? சாத்தியமான முறையான குற்றச்சாட்டுகளுக்கு ரஷ்யா எவ்வாறு எதிர்வினையாற்றும் உள்ளிட்ட கேள்விகளையும் சலோமே முன்வைத்துள்ளார்.
அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் கார்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத புதிய வர்த்தக வரிகளை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். புதிய வரிகள் ஏப்ரல் இரண்டாம் திகதி முதல் அமலுக்கு வரும் என்றும் மறுநாள் முதல் வசூல் தொடங்கும் என்றும் ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை கார் உற்பத்தி துறையில் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என்று கூறிய ட்ரம்ப், இது அமெரிக்காவில் வேலை வாய்ப்புகளையும் முதலீட்டையும் அதிகரிக்கும் என்று உறுதியளித்துள்ளார். ஆனால் இந்த நடவடிக்கை கார் உற்பத்தியில் பெரும் இடையூறுகளை ஏற்படுத்தும், விலைகளை அதிகரிக்கும் மற்றும் நட்பு நாடுகளுடனான உறவுகளை சீர்குலைக்கும் என்று ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். அமெரிக்காவிற்கு கார்களை ஏற்றுமதி செய்யும் நாடுகளில் மெக்சிகோ முதலிடத்தில் உள்ளது. அதைத் தொடர்ந்து தென்கொரியா, ஜப்பான், கனடா மற்றும் ஜெர்மனி நாடுகள் உள்ளன. பிப்ரவரியில் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கும் யோசனையை ட்ரம்ப் முன்வைத்தார். ஆனால் வேறு எந்த விவரங்களையும் அவர் வழங்கவில்லை. மேலும் அமெரிக்கா அதன் வர்த்தக கூட்டாளிகளால் ஏமாற்றப்படுவதாகவும் வரிகள் தான் சிறந்த தீர்வு என்றும் ட்ரம்ப் நீண்ட காலமாக வாதிட்டு வருகிறார். அவரது நிலைப்பாடு முதலீட்டாளர்களை கவலையடைய செய்துள்ளது. இது அமெரிக்க பங்கு சந்தைகளில் சீரான விற்பனைக்கு வழிவகுத்தது. மேலும் பெருநிறுவன அமெரிக்கா மற்றும் நுகர்வோர் இருவரிடமும் ட்ரம்பின் நடவடிக்கைகள் ஆதரவை பெறவில்லை என்பது நிரூபணமாகியுள்ளது. பல பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கையை வெளிப்படுத்தியுள்ளனர். மேலும் ஜனாதிபதியின் வரி விதிப்பு என்பது அமெரிக்கா முழுவதும் விலைவாசியை அதிகரிக்கும் அபாயத்தை ஏற்படுத்தும் என்று எச்சரித்துள்ளனர். தற்போது கனடா மற்றும் மெக்சிகோ கார்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பு என்பது அமெரிக்காவில் கார்களுக்கான விலையில் அதிகபட்சம் பன்னிரண்டாயிரம் டாலர் வரையில் அதிகரிக்க வழிவகுக்கும் என்றே கூறப்படுகிறது. இந்த நிலையில் ட்ரம்பின் கண்மூடித்தனமான வரி விதிப்புகளால் தொண்ணூறு சதவீத ஜனநாயக கட்சியினரும் அறுபத்தி ஒன்பது சதவீத சுயேட்சைகளும் ஐம்பத்தி ஏழு சதவீத குடியரசுக் கட்சியினரும் கவலை கொண்டுள்ளதாகவே கருத்து கணிப்பு ஒன்றில் குறிப்பிட்டுள்ளனர்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.